கம்ப ராமகிருஷ்ணன் மாடு நம்பர் எத்தனை பாருங்க. கம்ப மீட்ட இருபத்தி இப்ப இல்ல இருபத்தாறு ரெண்டா இருபதா மீஜ ரவி கம்பா பன்னெண்டு பன்னெண்டு மீஜ ரவி பன்னெண்டு கம்பா கம்பா மீஜ ரவி பன்னெண்டு.
டோக்கன் இருபத்தொன்னு.
இப்ப பதிமூணு அடுத்த சீட்டு பதிமூணு அடுத்த சீட்டு பாண்டு இந்த வட்டம் பாண்டு வண்டி பதிமூணு பதிமூணு ஒரு வாரம் உண்டா? ஒரு மாடு பதிமூணு பதினாலு அடுத்த சீட்டு முத மாடு. என்ன பின்னாடி ஒரு குரும்பி தெரியுது மீடியாக்காரருக்கு. அந்த பொம்பளை பிள்ளை கிரிக்கெட் விளையாடுற பொம்பளை பிள்ளை மாதிரி.
போ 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 பைக் ஓடி போங்க போங்க பைக் ஓடி போங்க.
ஒதுக்கிடா ஒதுக்கிப்பா ஒதுக்கிடா ஒதுக்கிக்கப்பா. அப்படியே
புள்ளிமான் இரண்டாவது சுற்று போட்டுமா போட்டுமா போயிட்டே போயிட்டே. முதலாவதாக எட்டிப்பட்டி, இரண்டாவதாக சின்னாப்பூர் சின்னாப்பூர் ராஜாபுரம், மூன்றாவதாக பூமலை குண்டு. இங்க மாடுதான் பண்ற பாருங்க அந்த மாடுங்க.
ஸ்லோ, அப்படியே ஸ்லோ பண்ணு.
கடுமையான போராட்டம். பதினான்கு வண்டிகள் பதினான்கு வண்டிகள் நடந்து முடிந்த பந்தயத்தில் அங்கே பார்த்தா அதே ரிசல்ட் தான்.
அவங்கள பார்த்து எடுத்து கொடுத்து விட்டு பார்த்து செம கவனம்.
முதலாவதாக கே கே பட்டி எந்திரன் கிருஷ்ணமூர்த்தி, இரண்டாவதாக புதுப்பூர் சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி மருது சாய் பிரதார் ஏகேபட்டி நவீன் பிரதார், மூன்றாவதாக தம்பி நாயக்கன் பட்டி பத்து பிரதார் நவீன்குமார் இணைந்து நான்காவதாக சுருளிப்பட்டி சிவனேசன் ஆர்மி. நடந்து கொண்டிருக்க புள்ளிமான் இரண்டாவது சுற்று. முதலாவதாக எட்டிப்பட்டி நவீன், எட்டிப்பட்டி நவீன் பட்டிப்புற புதூர் பெரியசாமி இணைந்து அபிநயா.
புள்ளி ஒரு பக்கம் பொத்துக்கு வரானப்பா. ஆ
மெல்ல போமா மெல்ல போ. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு எட்டிப்பட்டியா சின்னாப்பூரா பூமலை கூட்டா? எட்டிப்பட்டியா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கவனம் பாக்குற மட்டும் சொல்லு. ரெண்டாவது வருது அதுக்கு நம்பர் நான் பண்றேன் பாரு.
எங்க செத்துக்கிட்டாங்களா?
பாடுறா பணியத்தை பாடுறா.
எடுத்து கொடுத்து நிப்பாட்டு லேசா.
ரெண்டாவது
ஐயோ கீழே போட்டு இழுத்துட்டாங்க.
கடுமையான போராட்டம். கடு விழுந்துட்டா அப்படியே கீழே. பதினேழு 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 ஒன்னு ரெண்டு மூணு ரெண்டு எத்தனை செட்டு? கேஎம் பட்டியா?
என்டிபிட்டி
என்டி பட்டி என்டி பட்டி.
கொடுத்துட்டியா அவங்ககிட்ட?
வரல. கடுமையான போராட்டம். முதல் சுற்று. இரண்டாம் சுற்றில் புள்ளிமான் பதினான்கு வண்டிகள் எட்டிப்பட்டியா?
தண்ணி போறான்
முதலாவதாக எட்டிப்பட்டி, இரண்டாவதாக எட்டிப்பட்டி பேச்சியம்மா நினைவாக.
ஓரமா இரு, ஓரம் நிப்பாட்டு. ஸ்லோ போயிடுவாங்க வாசு.
முதலாவதாக எட்டிப்பட்டி பேச்சியம்மா நினைவாக செல்லப்பட்டி மலை. மெல்ல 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 மெல்ல. இரண்டாவதாக ஓடைப்பட்டி சந்தோஷம்மா.
பாண்டியன் மையன் கூடலூர். ஆ அஜய் அந்த லம்பாடி உள்ள ஓடி வந்துருச்சு.
கடுமையான போராட்டத்தை முதலாவதாக
ஸ்லோ ஸ்லோ. ஏய் ஒதுக்கிங்க.
எட்டிப்பட்டி புலி இணைந்து கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக புலி எட்டிப்பட்டி புலி சந்தோஷமா நாச்சியா இணைந்து கடுமையான போராட்டம். நவமணியா எத்தனை நம்பரு?
ஆ
எங்க வர்ற நம்பர்
பாண்டிட்டு தான் ஓடி வெளியில் வந்து இறந்துக்குப்பா. கிட்ட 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 கட்டுவாங்க.
இரண்டாவதாக புலி எட்டிப்பட்டி புலி சந்தோஷமா ராஜா. மூன்றாவதாக எட்டிப்பட்டி பேச்சியம்மாள் ஜெயம்பட்டி மலை அஜித் பிரதாஸ். அவன் தானே வர்றேன் மூன்றாவது. ஆமா, அவன் தான் முதல் சீட்டோட அந்த டைம் டவுன் பண்ணி தெரியுது பாரு. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு தவமணியா புலியா பேச்சியம்மா ஜெயம்பட்டி மலை அஜித் பிரதர்ஸா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக கோம்பை பி எம் பிரதர்ஸ். அப்படியே போ, அப்படியே போ. ஹரிஸ் பெருமாள் கோம்பை தக்காளி.
ம் வருது தானே வருது.
முதலாவதாக கோம்பை கோம்பை பி எம் பிரதர்ஸ் ஹரி பெருமாள் தக்காளி இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தவமணி.
முயற்சி முயற்சி ஓட்டிக்கலாம் போல.
இரண்டாவதாக எட்டிப்பட்டி புலி சந்தோஷம்மாள் ராக்ஸா.
ஓட்டி வருகின்ற சாரதி புலி. மூன்றாவதாக எட்டிப்பட்டி பேச்சி அம்மாள் கேஎம்பட்டி மலை அஜித் பிரதாஸ். போன வட்டம் திருப்பணம் அதே இடத்துலதான் இந்த வட்டமும் திருப்பணம் பாத்துக்க. எந்த இடத்துல மைக் வண்டி திருப்பினீங்களோ அதே இடத்துல இந்த வட்டமும் திருப்பிக்கங்க.
பச்சை கொடிகள் ஒரு கிலோமீட்டர். ம்,
முதலாவதாக கோவை கே எம் பிரதாஸ் ஹரிபெருமாள் ஹரிபெருமாள் தக்காளி இணைத்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தவமணி. இரண்டாவதாக
இடத்துக்கு உனக்கு போட்ட மனையை தம்பி அந்த மாதிரி வரும் ஒரு நாளைக்கு ஆளை வந்துட்டே இருக்கு.
சந்தோஷம்மாள் ராஜா எட்டிப்பட்டி புலி ஓடைப்பட்டி இணைந்த ஓட்டி வருகின்ற சாரதி புலி. மூன்றாவதாக கேஎம்பட்டி பேச்சியம்மாள் நினைவாக கேஎம்பட்டி மலை அஜய் எட்டிப்பட்டி பேச்சியம்மாள் நினைவாக மலை அஜய் கடுமையா. நான்காவதாக கேஎம்பட்டி தினேஷ் கார்த்திக் பி எல் பிரதான் மலை அஜய் பிரதான்.
பச்சை கொடியை பார்த்துக்க. ஸ்லோ.
முதலாவதாக கோபாய் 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 பி எம் பிரதான் ஹரி பெருமாள் தக்காளி இணைத்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தவமணி.
ஓட்டும் பச்சை கொடி வரணும். ஓட்டு முன்னாடி போயிரு, வண்டி வேறு நிற்கிது. ஏய், இழுத்து வச்சு வாயா, இழுத்து வச்சு வாயா, இழுத்து வச்சுக்க, இழுத்து வச்சுக்க. ஓட்டாளிகள் பச்சை கொடி ஸ்லோ. இந்த ஆள் தானே இதில் ஏற்றிக்கிட்டு இருந்தேன். ஸ்லோ. ஆமாம், கூட பிறந்தாளா? நேற்று ஒரு ஆளை போட்டிருந்தா என் தம்பிண்டி. நேசமணி.
தக்காளி வண்டி, தக்காளி வண்டி. ஐயோ, இந்த எதிர் எதிர் போட்டு லூசாவே
அங்க போய் உள்ள போயிட்டானா.
இல்ல உள்ள அடிச்சா அங்க அடிக்கிட்டேன் பாரு, போற மோரைக்கேவா அடிச்சானா? அதான் அடிச்சான். இல்ல உன் மயில வச்சுங்க.
கரெக்டானா அது அடிச்சல்ல அவன் பொச்சு வச்சுக்க நாலு மாடு தானே ஓடு. ஆ ரெண்டு ஊர்ல சரி வா மோகன கதை விட்டு இப்படியா அப்படி மோகன பயக்குதா? நான் நட்டுக்கா இல்ல தூக்கி போடுறா.
ஸ்லோ. ஒதுங்கிக்க. எது வண்டியே எது வண்டியா பார்த்து தள்ளி ஓட்டுப்பா, தள்ளி ஓட்டுப்பா. போட்டு நீ போ பாஸ். எது வண்டியை பார்த்துக்கியா கொஞ்சம், எது வண்டியை பார்த்துக்குங்க.
கொஞ்சம் எடுத்துடுப்பா. லேசா லேசா போடுப்பா. போயிடுவோம்.
லேசா லேசா அச்சு வச்சுக்க ஆச்சு ஆச்சு.
போடுப்பா. முதலில் கொடி எடுத்து முதலில் எடுக்க போடுவா. முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தனக்கே தக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் பி எம் பிரகாஷ் ஹரிஷ் பெருமாள் கோப்பை தக்காளி இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தவமணி. இரண்டாவதாக கோடைப்பட்டி சந்தோஷமா ராஜா எட்டிப்பட்டி புலி இணைந்து இரண்டாவதாக மாவிஜயா.
ம்
இரண்டாவதாக கேஎப்பட்டி பாண்டி நினைவாக தினேஷ் கார்த்திக் பி எஸ் பிரகாஷ் மலை ராஜேஸ்வரர் இணைந்து இரண்டாவதாக.
இங்கிட்டு தான் பஸ் வருது.
போட்டா போட்டா.
இது ரெண்டும் போய் அடிக்க போகுதுப்பா. ரெண்டு எப்படி போகுது பாரு. Slow slow. ஆ வண்டி கோணையா போச்சாப்பா நம்ம தான் எனக்கு.
ஐயோ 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 ஐயோ.
அவனும் காலியாப்பா. அடிச்சு அடிச்சு தானே நீங்க?
ஆ இது நீ சொன்ன மாதிரி இது ரெண்டும் போய் அடிக்க போகுது.
ஏய் அடிச்சே விடுமா சார்.
ஓட்டு ரெண்டாவது ரெண்டாவது ஓட்டுடா ரெண்டாவது.
ஐயா ஐயா Slow slow.
ஐயோ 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 ஐயோ, புலி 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 வாடி.
அவ்வளோ நேரத்துக்கே வராம ஒரு ரயில். இப்போ மூணாவது.
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக மைகோடுக்கு முன்னாடி போது அதே முதல் மாடு கோம்பை பி எம் பிரதாஸ் ஹரி பெருமாள் கோம்பை தக்காளி இணைத்து ஓட்டி செல்கின்ற தாவணி பாலாஜி தவமணி. இரண்டாவதாக K
Slow.
Dinesh Karthik P L Prakash Malai Ajith Prakash. மூன்றாவதாக யாரோ சம்பந்தம் இல்லாத பணியை தேவைப்பட்டு போட்டியா
ஏப்பா கம்பத்தாலே கூட்டாயிருவாப்பா.
இல்லையா? அதான் ஓட்டாளி மாட்டாங்களா?
ஆமாம், இப்போ ரெண்டாவது மூணாவது நாலாவது அஞ்சாவதுல வாரியா கம்பத்தியா?
ஓட்டாளி ஆயிட்டாங்களா? சரி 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 சரி. பின்னாடி இருக்கேன் போட்டுருக்காங்களா? இல்ல ரெண்டுமே போடல, போவையிலே போடா.
பைக் வண்டி ஸ்லோவா போலாம், பைக் வண்டி ஸ்லோவா போலாம், பைக் வண்டி ஸ்லோவா போ.
பேச்சு வித்துறா நீங்க.
ஸ்லோ ஸ்லோ
அந்த தேவப்பணியம் போட்டு வருதுல, அது எத்தனை நம்பர் நம்பர் என்னன்னு கேட்டாமே, பேரு என்னன்னு கேட்டுவா, ஓட்டாளி பேரு என்னன்னு கேட்டுவா.
நம்பர் மட்டும் ஒரு ஒரு ஸ்லோ பஸ்ஸு ஸ்லோ பஸ்ஸு ஸ்லோ அவனை கேட்டுக்கிறோம்.
பனியன் போடாம என்னன்ற வாசிக்கிறது? இங்க ஓட்டாளி பேரு எழுதல. அப்படியே நின்று கேட்டுட்டு வா.
சுந்தரவல்லி அம்மன்
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக மைக்குவனுக்கு முன்னாடி போகுது. அதே மொத மாடு.
ஏய் நம்பர் எத்தனைடா?
அடுத்த மாடுறா, பின்னாடி வர்ற மாடுறா. தேவப்பணியம் போட்டது.
இளைஞர்ல மாடு கொண்டது தம்பி
இளைஞட்டில் கூட்டினதுடா, மாடு ஓடி போச்சு.
இணைந்து மைக்குவனுக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்காது முத மாடு.
இப்போ புள்ளிமானில் போயிட்டு வந்துருக்கேன். சிறப்பாறை.
மூன்று பேர்களை கொண்டாந்து இறங்கி விட்டு இறங்கி விட்டு ஓடுனீங்கன்னா பரிசு இல்லை, அதை பாத்துக்க. அவனை கரும்பு செடி ஓரம் அடிக்க சொல்லு.
அப்போ அது ரெண்டு ரெண்டு அது ரெண்டு முன்னாடியா?
நின்றா தம்பி.
டேய் ஏய் ஒதுக்கிடா, டேய் ஒதுக்கிடா
ஓடியார் வாடியா ஓடியார் வேண்டாம், அப்புறம் வாசிக்காம அடுத்த மாடு வாசிப்பு பாத்துக்க.
தம்பி, ஒதுங்கிக்கப்பா.
ஓடியாராத நெல்லு. யாரா பேர் என்னன்னு கேட்கணும்டா.
டேய் ஆறா வேணா நில்றா,
பேரு ஊரு பேரு இளஞ்சிட்டுல கடைசியா பாரியா, இளஞ்சிட்டுல கடைசி பாரு.
சுந்தரவல்லி அம்மன்
பாத்துக்க பாத்துக்கவையா. சிறைப்பாறை சுந்தர வள்ளியம்மன் பேர் என்ன?
ஆறா.
கடுமையான ஓடியாராத தம்பி, ஏறுறா
ஐயோ தூக்கி போயிருச்சு.
உள்ளாடி ஏறுறா. ஏய் நகத்துல ஒடிச்சு விடாம ரோட்ல ஏத்துக்கிட பாராம மாடு பின்னாடி வரல. சிறப்பான மாடு.
ஓரம் பாஸ், ஏய் பாஸ் ஓரம்.
ஆமா,
முன்னாடி போயிட்டானா பாவன்.
ஆ போ.
முதலில் கொடி எடுத்து முத மாடு தனியா போகுது. அதுதான் முத மாடு. இளைஞர் இல்லையா? நீ இது பார்த்துக்கிட்டு இருக்க முயற்சிட்டு. ஆமா, அதுல சுந்தரவல்லி அம்மன் திரைப்பாறை.
நீ அன்னைக்கு கூடலூர் போன வரது போலப்பா.
ஏய் ஏய் ஆறா ஏய் ஏய் ஒதுங்கிடா. நடந்து கொண்டிருக்கும் புள்ளிமான் சோடி பந்தயத்தில் இரண்டாவது செட்டில் முதலில் கொண்டு எடுத்து முதலாவதாக தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் கோம்பை பெருமாள் இணைந்த தக்காளி ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் தவமணி என் கூழையனூர் நாகராஜ் இணைந்து முதலாவதாக மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா. இரண்டாவதாக கூடலூர் கே எம் பட்டி பாண்டியன் நினைவாக தினேஷ் கார்த்திக் மழை அஜித் பிரதர்ஸ் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி செல்கின்ற ஓட்டி வருகின்ற சாரதி ஆதி. மொத்த மாடு தனி, இரண்டாவது மாடு தனி, மூன்றாவது மாடு கண்ணுக்கு தெரியல. சுந்தரவள்ளி அம்மனா கூடலூரா? நடந்து கொண்டு இருக்கும் புள்ளிமான்ல பதினான்கு வண்டியில முதலில் குடி எடுத்து முதலாவதாக தனியாக கோம்பை மாநகருக்கு பெருமை சேர்த்திட கோம்பை பெருமாள் இணைந்த தக்காளி தக்காளி ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் மண்ணுக்கு பெருமை சேர்த்திட கூடலூர் தவமணி தவமணி கூழையனூர் நாகராஜ் இணைந்த மொத மாடு அரை கிலோமீட்டர் வித்தியாசத்தில் தனியா புள்ளிமான் இரண்டாம் சுற்றில். இரண்டாவதாக நாங்கள் பார்த்த வரைக்கும் பெருமாள், இரண்டாவதாக பாண்டிய நினைவாக கே எம் பட்டி மலை அஜித் பிரதர்ஸ் இணைந்து தினேஷ் கார்த்திக் கூட்டலூர் கூட்டலூர். மூன்றாம் மாடு தெரியலை, முத மாடை விட்டுட்டு அப்படியே போயிருப்பான். மொத மாடு தற்சமயம் நடந்து கொண்டு இருக்கும் புள்ளிமான் சோடி பந்தயத்தில் மொத்தம் பதினான்கு வண்டியில் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக கோம்பை தக்காளி இணைந்த முதலாவதாக. லே கோம்பை லே கோம்பை தக்காளி போடு.
தக்காளி இணைந்து இரண்டாவதாக கே எம் பட்டி பாண்டி நினைவாக தினேஷ் கார்த்திக் தினேஷ் கார்த்திக் பி எல் பிரதாஸ் மலை அஜித் பிரதாஸ் இரண்டாவதாக.
விட்றா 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 ஒதுங்க விட்றா. ஏ ஒதுங்கிக்கப்பா. இரண்டாவதாக கே எம் பட்டி
தக்காளி இணைந்து இரண்டாவதாக
ஒதுங்கிக்கப்பா. நான் நிக்கட்டேன் மாடு. ஏ எல்லை போங்கடா போட்டும் பஸ்ஸு. ஆ ம் போய் சாப்பிடு. வண்டி எடுத்துட்டு குளிப்பாட்டு.
நம்பர் ஏழு.
டேய் கூடலூர், இது கேஎம்பட்டி பாண்டியன் நினைவாக தினேஷ் கார்த்தி கூடலூர். ஏய் கொடி எங்கடா? வண்டி சக்கரம் தள்ளி வருது. ஏய் ஏய் ஒதுங்கிடா. ஏய் ஏய் இங்க வாடா, இங்க வாடா.